அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள்ங்கிற யூனிட்டில் எடுத்துக்காட்டு 1.17ங்கிற கணக்கை பார்க்க போகிறோம். இரு விகிதமுறு எண்களின் பெருக்கல் பலன் -2/3 ஆகும். ஓர் எண் 3/7 எனில் மற்றோர் எண்ணை காண்க. இந்த கணக்கை ரெண்டு மெத்தடில் நம்ம போடலாம். ஒன்று குறுக்கே பெருக்கல் மூலம் போடலாம். இன்னொன்று 3/7ன்னு கொடுத்துருக்காங்களா ஓர் எண்ணு, அதனுடைய பெருக்கல் தலைகீழியை போட்டு பெருக்கி இந்த கணக்குரிய விடையை நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்க்க போகிற மெத்தட் என்ன அப்படின்னா, இருபுறமும் 3/7இன் பெருக்கல் தலைகீழி 7/3ஆல் பெருக்கி ஆன்சரை கொண்டு வர போகிறோம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட கணக்கு என்ன, மற்றொரு எண் நமக்கு தெரியாது, அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஓர் எண் 3/7, ரெண்டையும் பெருக்கினா வரக்கூடிய விடை -2/3. இப்போ பாருங்க, கொடுக்கப்பட்ட கணக்கை ஃபர்ஸ்ட் நான் எழுதிக்கிறேன். ஓர் எண் என்னது 3/7, அப்புறம் இன்னொரு எண் வந்து நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம், தெரியாது. Is equal to தெரியாத எண் எக்ஸ் என்க ஈக்குவல் டு ரெண்டையும் பெருக்கினால் வரக்கூடியது -2/3. இதுதான் கொடுக்கப்பட்ட கணக்கோடைய சமன்பாடு. இதில் என்ன மெத்தட் அப்ளை பண்ண போகிறோம், தலைகீழி, இந்த நம்பரோட பெருக்கல் தலைகீழியை போட்டு இரண்டு புறமும் பெருக்கி சுருக்கி ஆன்சர் போட போகிறோம். இப்போ பாருங்க, 3/7 அப்படியே போட்டுக்கோங்க. அதனுடைய பெருக்கல் தலைகீழி என்ன, 7/3 இன்ட்டு எக்ஸு ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது, -2/3. இப்போ என்ன பெருக்கல் தலைகீழி போட்டோமோ அது அந்த புறமும் அதே நம்பரால் பெருக்கணும். இருபுறமுமே நம்ம என்ன செய்கிறோம், அதனுடைய பெருக்கல் தலைகீழி 3/7இனுடைய பெருக்கல் தலைகீழியை போட்டு பெருக்க வேண்டும். இப்போ பாருங்க, இந்த 7க்கு 7 சுருக்கிடலாம், இந்த 3க்கு 3 அடிச்சிடலாம். அப்போ மிச்சம் இருக்கிறது எக்ஸ் ஈக்குவல் டு, இப்போ இதை ரெண்டையும் பெருக்கிறோம், பகுதியும் பகுதியும் பெருக்கிறோம், தொகுதியும் தொகுதியும் பெருக்கி ஆன்சர் போட வேண்டியதான். மைனஸ் ரெண்டையும் ஏழையும் பெருக்கிறோம், மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸு 2 7 14 பை 3 3ஐயும் பெருக்கினால் 9. அப்போ தேர்ஃபோர் மற்றொரு எண் தெரியாத எண் என்பது -14/9. இந்த கணக்குரிய விடை என்னது, -14/9. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் பெருக்கல் தலைகீழி கொடுக்கப்பட்ட அந்த நம்ம நம்பரோட பெருக்கல் தலைகீழி இருபுறமும் போட்டு பெருக்கி சுருக்கி ஆன்சரை போட்டிருக்கோம். புரிஞ்சுங்களா?
சின்னமே.